சுவாமியே சரணமையப்பா, அச்சன்கோவில் அரசனே சரணமையப்பா. சரணமையப்பா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஸ்ரீசங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்கள். இந்த ஸ்ரீ சத்குருநாதனே ஐயப்பா நிகழ்ச்சியில நிறைய பகுதிகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சபரிமலையை சுற்றி நம்ம என்னென்ன பார்க்கணும், எந்தெந்த இடங்கள் அற்புதமான இடங்கள், அந்த அற்புதமான இடங்களுடைய வரலாறுகள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? இப்போ நான் ஒரு சரணம் சொல்லி ஆரம்பித்தேன், அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா அப்படின்னு. இப்போ ஒரு பாட்டு பாடுறேன், அதிலிருந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க எந்த இடத்த பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு. அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. இச்சை கொண்டேன் உந்தன் மேல் ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ண பரந்தாமன் மகிழும் செல்வா. சுவாமி பொன் ஐயப்பா சரணம் பொன் ஐயப்பா, சபரிகிரி நாயகனே சரணம் ஐயப்பா. அச்சன்கோவில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற இடம். அச்சன்கோவில் வந்து சபரிமலைக்கு பக்கத்துல இல்லையே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். இல்லை, ஆனாலும் அச்சங்கோயிலில் ஐயப்பன் ஒரு வடிவமாக அங்கே இருக்கிறார். அதாவது அச்சங்கோயிலில் பூரணா புஷ்கலா சமேத தர்மசாஸ்தாவாக ஐயப்பன் இருப்பார். நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க இந்த டவுட்டை. சார் ஐயப்பன் வந்து பிரம்மச்சாரின்னு சொல்கிறாங்க சார், அச்சன்கோயிலில் எப்படி சார் பூரணா புஷ்கலாவோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக எப்படி சார் இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான கேள்வி, கரெக்டான கேள்வி, எல்லாருக்கும் வர சந்தேகம் தான். அதாவது 8 அவதாரங்கள் உண்டு, 8 ஸ்வரூபங்கள் உண்டு தர்மசாஸ்தாக்கு. 8 அவதாரங்கள் இருக்கு அவருக்கு. அதுல ஒரு அவதாரம் வந்து அச்சங்கோவிலில் பூரணா புஷ்கலாவோட அவதாரம். கலியுகத்துல ஐயப்பன் தவக்கோலமாக சபரிமலையில் பிரம்மச்சாரியாக சித்தனாக இருக்கும் அவதாரம். இப்போ அச்சங்கோயிலில் நம்ம என்ன பார்க்க போறோம்? அச்சன்கோவில் ஆலயத்தில் சிவன் பார்வதி இருக்காங்க. அது யாருக்கா தெரியுமா? தெரியாது. எனக்கும் தெரியாது. ரொம்ப முக்கியமான விஷயமே அதான், எனக்கும் தெரியாது. என்ன வந்து எங்கள் அப்பா வந்து நான் அச்சங்கோயிலுக்கு நாங்கள் போகும்போது என்னுடைய தந்தையார் என்கிட்ட விளையாட்டாக கேட்டார், சிவன் பார்வதியை பார்த்தியா அப்படின்னு கேட்டார். நான் உடனே சொன்னேன், சிவன் பார்வதியா? அப்பா என்னப்பா ஐயப்பனை போய் பார்த்துட்டு வரோம், சிவன் பார்வதி சன்னிதானமே இங்கே இல்லையேன்னு நான் சொல்கிறேன்.
இருக்கு அப்படின்னார். எங்க இருக்கு அப்படின்னு கேட்டேன். வா காமிக்கிறேன் அப்படின்னு என்னை கூட்டின்னு போய் ஒரு சன்னிதானத்தை காமிச்சார். என்ன சன்னிதானம் அப்படின்னா, அச்சன்கோவில் மேலே நீங்கள் படியேறி போகிறதுக்கு முன்னாடி கீழே கருப்பசாமி கருப்பாயி, அதாவது கருப்பசாமி கருப்பசாமியோட ஒய்ஃபோட சன்னிதானம் இருக்கும். சரி பார்த்தாச்சு, இதுதான் சிவன் பார்வதி அப்படின்னார். எனக்கு ஒன்றுமே புரியல. அப்பா என்னப்பா சொல்ற, தெளிவாக போட்டிருக்காங்க கருப்புசாமி கருப்பாயின்னு போட்டிருக்கு, நீ என்ன சிவன் பார்வதின்ற அப்படின்னு. அப்போ எங்கள் அப்பா என்னுடைய தந்தையார் veeramani raju அவர்கள் ஒரு கதையை சொன்னார். இதுதான் சொன்னேன், நான் நிறைய குருசாமிகள்கிட்ட கேட்டிருக்கேன்னு சொன்னேன். அதில் ஒன் ஆஃப் the gurusaami என்னுடைய தந்தையார். ஏன்னா வீட்டில் தான் அப்பா புள்ள அதெல்லாம். சபரிமலை யாத்திரைக்கு போகும்போது அவர் ஒரு gurusaami, நான் அவரை பின்பற்றும் ஒரு பக்தன், அவ்வளோதான் எங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப். அப்போ என்னுடைய தந்தையார் சொல்ல ஆரம்பிக்கிறார், இந்த மாதிரி வந்து அச்சங்கோயிலில் பூர்ணா புஷ்கலாவோட ஐயப்பனுக்கு வந்து கல்யாணம், எல்லாருக்கும் சிவபெருமானுக்கெல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. ஆனால் அந்த இடத்துல போகிறதுக்கு மட்டும் ஒரு இச்சு இருக்கு. என்ன இச்சு அப்படின்னா, அங்கே வந்து கருப்பசாமி தான் ஐயப்பனுடைய தளபதி, ஐயப்பனுடைய படை தளபதினு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம தளபதினா என்ன சொல்லுவோம், ஒரு தளபதியை தாண்டி தான் ஒரு கிங்கை தொட முடியும், கரெக்டா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஐயப்பனுடைய தளபதி வந்து கருப்பசாமி, கருப்பசாமி கீழே இருப்பார். அங்கே யார் வந்து ஐயப்பனுடைய கல்யாணத்துக்கு வந்தாலும் கருப்பசாமிகிட்ட பர்மிஷன் வாங்கி தான் மேலே வரணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதனால தான் இன்னைக்கும் அச்சங்கோயிலில் போகும்போது முதல் பூஜை கருப்பசாமிக்கு நடக்கும். அதோட இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதோட தாத்பரியத்தை இந்த எபிசோடு எண்டில் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். அப்போது ஐயப்பன்ட்ட போகிறதுக்கு கருப்பசாமிகிட்ட பர்மிஷன் வாங்கணும் ஒரு நாம்ஸ் இருக்கு. இதை கிளப்பி விட்டது யாருன்னா நாரதர். நாரதர் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாரதர் வந்து திரையலோக சஞ்சாரி, பயங்கரமாக கலகம் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியும். நாரதர் என்ன பண்ணுறார், சிவபெருமான்கிட்ட போய் என்னப்பா பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்றார். ஆமாம் கல்யாணம், நாங்கள் கிளம்பின்னு இருக்கோம். மறக்காம ஒரு விஷயம் பண்ணணும் நீ அப்படின்னு. என்ன விஷயம்? அங்கே போகும்போது நீ பாட்டுக்கு உள்ளே போயிடாத, நம்ம புள்ள தானே, நம்ம புள்ளையோட கல்யாணம்னு. அங்கே கீழே கருப்புசாமி இருப்பா, கருப்புசாமிகிட்ட பர்மிஷன் வாங்கி கருப்புசாமி போன்னு சொன்னாதான் நீ போகணுன்றாராம். உடனே சிவபெருமானுக்கு வந்து கோவம் வந்துடுறது. ஏன்னா என் பிள்ளையோட கல்யாணம், நான் என்ன பர்மிஷன் வாங்கிட்டு போறதா, இது என்ன அநியாயமா இருக்கு, யார் அது கருப்புசாமி, அவர்கிட்டலாம் என்னால் பர்மிஷன்லாம் வாங்க முடியாது அப்படின்றார். இந்த பாரு, நீ பர்மிஷன் வாங்கலைன்னா நீ மேலே போக முடியாது, நான் சொல்றதை சொல்லிட்டு அப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்றார் நாரதர். எப்படி கலகம் மூட்டி விட்டாச்சு, கனியை கொடுத்து நாடகத்தை துவங்குறாய் அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி கலகத்தை மூட்டிட்டார். அதுக்கப்புறம் சிவபெருமான் என்ன பண்றார், இந்த கருப்புசாமி கிட்ட பர்மிஷன் வாங்கணும், என் புள்ள கல்யாணத்துக்கு நான் எப்படி போய் பர்மிஷன் வாங்க, அதெல்லாம் வேண்டாம், நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம் அப்படின்னு பார்வதிட்ட சொல்றார். நம்ம என்ன பண்ணுவோம், கருப்புசாமி கருப்பாயா வேஷம் போட்டுருவோம், கருப்புசாமி கருப்பாயா நம்மளே வேஷம் போட்டுட்டு கல்யாணத்துக்கு போயிடலாம், அப்ப யாருக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் பார்வதியும் கருப்பசாமி கருப்பாயாக மாறுகிறார்கள். மாறு வேடத்துல போறாங்க. அங்க தன்னுடைய சுரூபத்தை மாற்றி கொண்டு அவங்க போறாங்க.
போய் மேலே போனால் ஐயப்பனுக்கு தெரிஞ்சு போச்சு, தவறு கருப்பசாமி கருப்பாயி வேஷத்தில் என்னுடைய அன்னையும் தந்தையும் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கள வந்து வெள்ளையே நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து ஐயப்பன் கிட்டேருந்து ஆர்டர் வந்தாச்சு. சரி, கருப்பசாமி கருப்பாயி வேஷத்தில் வர சிவபெருமானையும் பார்வதியும் வெளில நிறுத்தியாச்சு. இதே ஆர்வத்துடனும் இதே பக்தியுடனும் ஒரு நாள் காத்திருங்கள். இதே பகுதி நாளை தொடரும்.